அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து தேர்தல் டைமுங்கிறதுனால காரசாரமாக எல்லா விவாதங்களும் போயிட்டுருக்கு. அதில் ஒன் ஆஃப் the விவகாரம் என்ன அப்படின்னா கச்சத்தீவு. கச்சத்தீவு அப்பப்போ வந்து அரசியல்வாதிகள் எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அது மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து கச்சத்தீவு வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னா, கச்சத்தீவை மறுபடியும் இந்தியா கைப்பற்றுமா, கச்சத்தீவை கொடுத்தது யார், என்ன பிரச்சனைன்னு மறுபடியும் போட்டு குழப்ப குழப்பம்னு குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்திரா காந்தி வந்து அந்த டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா, இந்திரா காந்தியோட கவர்மெண்ட் இருந்தப்போ இந்திரா காந்தி நினைக்கிறது தான், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து நடக்கணும். Irrespective of what other state வந்து திங்க் பண்ணுறதெல்லாம் அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க. என்னென்னா, ஒரே டைமில் பதினெட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட்டையே டிஸ்மிஸல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரியான காலகட்டங்கள்லாம் இருந்திருக்கு. கலைஞரோட ஆட்சியை ரெண்டு டைம் வந்து டிஸ்மிஸல் பண்ணியிருக்காங்க. எம்ஜிஆரோட ஆட்சியை ஒரு டைம் டிஸ்மிஸல் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி அவங்க சொல்கிற கொள்கையோ இல்லை வந்து அவங்க சொல்கிற செயல் திட்டம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து பின்பற்ற தவறினால் அந்த ஸ்டேட்டோட வந்து டிஸ்மிஸல் பண்ணி மறுபடியும் ரீஎலெக்ஷன் கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் அவங்களோட இதாக இருந்துச்சு. அந்த காலகட்டங்களில் அதிகமான என்ன சொல்கிறதுனா டிஸ்மிசல்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே. அதனால ஒவ்வொரு ஸ்டேட்டுமே ஒரு விதமான ஒரு பயத்தில் தான் இருப்பாங்க. இன்னொன்று, அந்த ஸ்டேட்டில் இருக்க கேபினெட் மினிஸ்டர்ஸோட ஊழல் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பட்டியல்லாம் வச்சுட்டு மிரட்டுறது.
இந்திரா காந்தி அவங்க பீரியடில் வந்து அவங்களோட ஆட்சிக்கோ ஒரு செயல் திட்டங்களுக்கோ பாதிப்பு வர மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட் பண்ணுது, இல்லை ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்னா அவங்க டிஸ்மிஸல்ஸ் பண்ணுறதுக்கு தயங்க கூட மாட்டாங்க. அது மாதிரி அசால்ட்டாக டிஸ்மிஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீஎலெக்ஷன் கொண்டு வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி காலகட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அது மாதிரி டைமில். இப்போ என்னென்னா, இந்த வெளியுறவு கொள்கைங்கிறது என்னென்னா இரு நாட்டுக்கான உறவு வந்து மேம்படுத்துறதுக்காண்டி தான். முன்னாடிலேருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இலங்கை வந்து அந்த கச்சத்தீவு வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அந்த டைமில் வந்து உலக வரைபடத்தை வந்து மறுபடியும் ரீடிஃபைன் பண்ணுறானுங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யுனைடெட் நேஷன்ஸ் கண்ட்ரோலில் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் இதுதான் எங்கள் பார்டர் அப்படின்னு சொல்லி அதை வந்து பிரித்து அந்த பார்டரை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் வந்து தங்களோட எல்லை, அந்த கடலோர எல்லைகள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் விரிவுபடுத்தி கொஞ்சம் அவங்க எக்ஸ்ட்ரா சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம் மேம்படுத்துறதுக்காண்டியும் கடல் சார்ந்த அவங்களுடைய வியாபாரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டியும் அதை வந்து அவங்க பண்ணாங்க. அதை அவங்களே தன்னிச்சையாக பண்ணிக்கிட்டு you United நேஷன்ஸில் போயிட்டு தன்னோட கோரிக்கையை வச்சுக்கிட்டு இது எங்கள் எங்கள் கட்டுப்பாடுக்குள்ளே வருது அப்படின்னு கச்சத்தீவை வந்து முறையிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவு வந்து இந்தியாவுக்கு சொந்தமானது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏன் அதுக்கு முன்னாலேருந்தே ஆயிரத்தி நானூறுகள்லேருந்தே கச்சத்தீவு உருவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமே பல இந்திய மன்னர்கள் வந்து சொந்த கொண்டாடிட்டு தான் இருந்திருக்காங்க. கடைசியாக ராமநாதபுரத்தில் சார்ந்த ஜமீன்தார் தான் வந்து அதை வந்து தன்னோட உடமையாக வச்சிருந்திருக்காரு. அதுலேருந்து வரி வாங்கி கொண்டே இருந்திருந்திருக்காரு. ஆனால் இது வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு கதை சொன்னாலுமே ஸ்ரீலங்கன் சைட்லேயும் இதே மாதிரி ஒரு கதையை வச்சிருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு நாங்கள் வச்சிருந்தோம், ஆயிரத்தி எழுநூறு நாங்கள் வச்சிருந்தோம். அது மாதிரி இது மாதிரி பெரிய போராட்டங்கள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருந்ததுனால இந்திரா காந்தி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ரீலங்கா விசிட் போகும்போதும் சரி, ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் வந்து இந்தியாவுக்கு வரும்போதும் சரி, ஒரு உடன்பாடு ஏற்பட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ப்ராப்ளமேட்டிக்காக போயிட்டு இருக்கு, ஒரு நம்ம ஒரு ஒரு ப்ராப்ளமை நம்ம சால்வ் பண்ணிடுவோம்னு முடிவெடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா, கச்சத்தீவை ஸ்ரீலங்காக்கிட்ட இந்தியா வந்து ஒப்படைக்குது வித் சம் கண்டிஷன்ஸோட. இந்தியன் இந்தியன் ஃபிஷர்மேன்ஸ் தமிழோட தமிழக மீனவர்கள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அதில் வந்து சலுகைகள் கொடுத்து தான் கொண்டு வராங்க. சட்டம் சட்டம் கொண்டு வந்து அவங்க வந்து வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. பட் என்னன்னா லேட்டர் பீரியட்ல வந்து நம்மளுக்கு தான் தெரியும் இல்லையா என்ன பண்ணுவானுங்கன்ட்டு. அதே மாதிரி ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, ஃபுல் ஆக்குபை பண்ணி எந்த ஒரு இதுவுமே சலுகையும் கொடுக்காம இப்போ அந்த சைடு போனாலே தமிழக மீனவர்களை வந்து பிடிச்சி ஜெயிலில் வைக்கிறது மாதிரி தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து ப்ராப்ளம் வரக்கூடாது, தொடர்ந்து பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்குதுங்கிற காரணங்களால மட்டும்தான், அது ஒரு சின்ன இடங்கிறதுனால இந்திரா காந்தி வந்து அதை வந்து கச்சத்தீவை வந்து ஸ்ரீலங்கா கொடுத்துருக்காங்க. ஆனால் அது கொடுத்துருக்க வேணாம் தான். ஏன்னா அது கொடுக்காம நம்ம இந்தியா கிட்ட இருந்துச்சுன்னா அதனால் பயங்கர யூஸ்ஃபுல் நிறையா இருக்குது.
அது போனதுனால இப்போ தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தும் சரி, என்னென்னா வாழ்வாதாரம் பெரிய அளவு அடி வாங்கிடுச்சு. இப்போ என்னென்னா கொடுத்ததை மீட்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதெல்லாம் மீட்கவே முடியாது. அது அவங்களோட ப்ராப்பர்ட்டின்னு போயிடுச்சு ஸ்ரீலங்கா கிட்ட, ஸ்ரீலங்கா கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதை போய் நீங்கள் நம்பன்னு கொண்டாடவும் முடியாது, கேட்கவும் முடியாது. கொடுத்தது கொடுத்தது தான். இப்போது ஆனால் வாங்குறதுக்கான வாய்ப்பு என்னென்னா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்பு அப்படின்னா, இப்போ ஸ்ரீலங்காவில் எக்கனாமி பயங்கர அடி அடிபாதாளுக்கு போணுச்சு இல்லையா? அப்போ நம்ம இந்தியா கவர்மெண்ட் உதவுனுச்சு இல்லையா? இதை நம்ம வந்து நாங்கள் இவ்வளோ காசு தரோம் நெகோஷியேட் பண்ணி வேணால் கச்சத்தீவை நம்ம சைடு எடுக்கலாம். அது உடன்படிக்கை பேசி கொண்டு வந்து பல இது மூலமாக கொண்டு வந்து ஸ்ரீலங்காவோட கவர்மெண்ட்டை பேசி நெகோஷியேட் பண்ணி நான் உங்களுக்கு இவ்வளோ பணம் தரேன், உங்கள் எக்கனாமியை பூஸ்ட் பண்ணுறதுக்காக நான் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன், கச்சத்தீவை எங்கள்கிட்ட மறுபடியும் கொடுத்துருங்கன்னு சொல்லி கொண்டு வந்தால் தான். ஆனால் இந்த மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, கச்சத்தீவை அவங்க வந்து இந்தியாட்ட கொடுத்தாங்கன்னா உள்ள இருக்க பொலிட்டிக்கல் பார்ட்டியில் பயங்கரமாக அடி வாங்குவாங்க, அங்கே பெரிய போராட்டமே வெடிக்கும். ஸ்ரீலங்கன் பீப்புள் ஒத்துக்கவே மாட்டாங்க. எப்படி இந்தியாவோட நிலத்தை சைனா வந்து ஆக்கிரமிச்சாலோ, சைனா எடுத்துக்கணும்னு நினச்சாலோ எப்படி இந்தியா மக்கள் வந்து கொந்தளிப்பாங்களோ அதே மாதிரி தான் ஸ்ரீலங்கன் பீப்புள் கொண்டா கொந்தளிப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இந்தியா கிட்ட தான் இருந்துச்சு, நாங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கொடுத்தோம் அப்படின்னாலும் என்ன சொன்னாலும் அங்கே இருக்க ஸ்ரீலங்கா பீப்புள் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்கள்ட்ட இருக்க ப்ராப்பர்ட்டி இப்போ தான் இந்தியா கிட்ட கொடுத்துட்டோம், இனிமேல் நம்மளுக்கு சொந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்ரீலங்கன் பீப்புள் பயங்கர போராட்டம் பண்ணுவாங்க, பயங்கர பிரச்சனை பண்ணுவாங்க. அது அங்கே இருக்க பார்ட்டிஸ்க்கு ரொம்ப பெரிய ஆபத்தை உண்டாக்கும். அதனால் அந்த ஒரு முயற்சியை வந்து அந்த பார்ட்டிஸ் எடுக்கவே மாட்டாங்க. இப்போ இந்தியா அந்த கச்சத்தீவை வந்து நெகோஷியேட் பண்ணுதா எக்கனாமிக்காண்டி, நாங்கள் பொருளாதாரம் சப்போர்ட் பண்ணி கச்சத்தீவு கொடுங்க அப்படின்னு இந்தியா நெகோஷியேட் பண்ணாலும் அதை வேணான்னு சொல்லிட்டு சைனாக்கிட்டேயோ அமெரிக்காட்டியோ வேறு ஏதாவது கண்ட்ரிகிட்ட போயிட்டு சேஃபாக வாங்கிக்கலாம் பணத்தை, வேறு ஏதாவது நம்ம பண்ணிடலான்னு தான் யோசிப்பாங்களே. கச்சத்தீவு நம்மள்ட்ட கொடுக்கணுங்கிறது எண்ணத்துக்கு ஸ்ரீலங்கா தள்ள பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு இருக்க மிக குறைந்த ஒரு வாய்ப்புங்கிறது ஸ்ரீலங்காவுக்கு எக்கனாமிக் சப்போர்ட் பண்ணி பேசி பேசி அவங்கள கொண்டு வந்து மனசை மாற்றி கச்சத்தீவை இந்தியாவுக்கு மறுபடியும் எடுக்கிறது தான். அதுக்கான முனைப்பில் இந்தியாவும் இல்லை, ஸ்ரீலங்கா கொடுக்குற எண்ணத்துலேயும் அது இல்லை. அதனால்.
இது வந்து மறுபடியும் இந்தியாவுக்கு வரும் அப்படிங்கிற வாய்ப்பு ஒரு பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த டாப்பிக்கை மறுபடியும் பேசி பேசி ஒரு இஷ்யூ கொண்டு வந்து அதில் வந்து மக்கள்கிட்டேருந்து ஒரு ஆதரவு பெறுறதுங்கிறதுனால ஒரு லாபம் பெறுறதுக்காண்டி பேசுகிறாங்க ஒழிய எந்த முயற்சியும் இந்தியாவும் எடுக்காது, ஸ்ரீலங்காவும் கொடுக்காது. இதுதான் உண்மை. அதனால் இதை பற்றி பேசுகிறது எல்லாமே வேஸ்ட் தான். இந்த டைமில் ஒரு ஹாட் டாப்பிக்காக பேசி அதை வச்சு நல்ல ஒரு லாபம் பார்த்துக்கிறது தான். இந்த அரசியல் ஓட்டுக்காண்டியும் அடுத்தடுத்த கட்சி குறை சொல்லி இது ஒரு காரணத்தை காமிச்சு நம்ம பண்ணிக்கிறதுக்காண்டி தான் அந்த கட்சி. ஆனால் இதில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரோலுமே இல்லை அந்த டைமில். ஏன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன எதிர்ப்பு சொன்னாலும் என்ன நடந்தாலும் அது இன்னும் பருப்பே வேகாது. ஏன்னா ஆட்சியில் இருந்த கலைஞர் என்ன மறுப்பு தெரிவித்தாலும் என்ன பண்ணாலும் அடுத்த நிமிஷமே ஆட்சியை கலைச்சிட்டு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா சிம்பிளாக அந்த ரூலை வந்து பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி சுச்சுவேஷன் தான். அதுக்கு எதுக்கு நான் வந்து ஆட்சி விடணும்னா எல்லா ஸ்டேட்டில் இருக்க சீஃப் மினிஸ்டரும் யோசிப்பாங்க. அதனால் நம்ம அந்த டைமில் வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. இது இந்திரா காந்தியே தன்னிச்சையாக எடுத்த முடிவு. ஆனால் அந்த டைமில் அவங்க ஏன் எடுத்தாங்க இந்த முடிவுங்கிறது நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு தெரியாது. அதனால் இதை நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த டைமில் அந்த சுச்சுவேஷன், அந்த டைமில் அவங்க எடுத்த டிசிஷன் அங்கே என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் இது வேறு வழி இல்லை, நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும். கொடுத்தது மறுபடியும் நம்ம வாங்க முடியாது, அவ்வளோதான். அதனால் இதை பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.